திமுகவில் சமீப காலமாக ஏற்பட்டுள்ள உட்கட்சி குழப்பம், குறிப்பாக நிர்வாகிகளின் அதிருப்தி மற்றும் சில தலைவர்களின் விலகல்கள் கட்சி தலைமையையே நேரடியாக பாதிக்க தொடங்கியுள்ளது. கட்சிக்காரர்களை அரவணைத்து போக தெரியாதா, உங்களையே அனுசரிக்க முடியாத நீங்கள் பொதுமக்களிடம் எப்படி நடந்து கொள்வீர்கள் எனும் கடும் கண்டனம் முதல்வர் Mkstalin தனது நிர்வாகிகளிடம் தெரிவித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. திமுக அரசு பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தியும் அவை மக்களிடம் சரியாக போய் சேரவில்லை எனவும் சில ஆசாமிகள் நடக்கும் விதம் கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். Sengottaiyan தவெகவில் இணைந்தது திமுகவுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவரை திமுகவில் சேர்க்க சீனியர் தலைவர்கள் பல முறை தொடர்பு கொண்டும் பல முயற்சிகளை செய்தும் வெற்றி அளிக்கவில்லை. Sengottaiyan ஐ சந்திக்க திமுக அமைச்சர் SekarBabu தலைமைச் செயலகத்தில் பேசியதும் பின்னர் ஸ்டாலின் இருமுறை நேரடியாக தொடர்பு கொண்டதும் வெளிப்பட்டுள்ளது. உங்களை போன்ற அனுபவமுள்ள சீனியர்கள் திமுகவிற்கு வந்தால் நல்லது, நீங்கள் வைக்கும் கோரிக்கைகள் எதுவும் நாங்கள் நிறைவேற்ற தயாராக இருக்கிறோம் என ஸ்டாலின் நேரடியாக கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதே நேரத்தில் சில திமுக அமைச்சர்களும் இரவு நேரமெல்லாம் Sengottaiyan ஐ தொடர்பு கொண்டு பேசி வந்ததாகவும் தகவல்கள் கூறுகின்றன. ஆனால் Sengottaiyan அனுகூலமான வார்த்தைகளை நேரடியாக மறுக்காமல் இருந்தாலும் ஒரு நாள் பொறுத்திருக்கவும் என கூறி முடிவை தள்ளி போட்டார். திமுகவிற்கு செல்லும் முயற்சியை முழுமையாக தவிர்த்ததற்கு காரணம் தன்னை திமுகவின் பி டீம் என எடப்பாடி பழனிசாமி கூறிய குற்றச்சாட்டுகளை உண்மையாக்க கூடாது என்ற எண்ணமே என கூறப்படுகிறது. இதனால் அனைத்து அழைப்புகளையும் விலக்கி இறுதியில் அவர் தவெகவில் இணைந்து விட்டார். இது நடந்த நாள் Udhayanidhi ஸ்டாலினின் பிறந்த நாள் என்பதும் Sengottaiyan ஐ திமுகவில் சேர்ப்பதே தனக்கு பிறந்தநாள் பரிசு என Udhayanidhi சில அமைச்சர்களிடம் வற்புறுத்தியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த முயற்சி தோல்வி அடைந்ததால் Udhayanidhi யும் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திமுகவினர் தொடர்ந்து தவெகவுக்கு தாவி வருவது ஸ்டாலினை கடும் கோபத்திற்கு உள்ளாகச் செய்துள்ளது. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் திமுக செயலாளர் காதர் பாட்ஷா தமக்கு துணை நிற்பவர்களுக்கே கட்சி பதவிகள் வழங்குவது, பஸ் ஸ்டாண்டில் உள்ள கடைகளையும் தனக்கு பிடித்தவர்களுக்கே ஒதுக்குவது போன்ற புகார்கள் தலைமைக்கு சென்றுள்ளன. இதனால் உடன்பிறப்பே வா நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்ட போது முதல்வர் ஸ்டாலின் அவரை நேரடியாக கடுமையாக எச்சரித்ததாக தகவல்கள் கூறுகின்றன. நிர்வாகிகளை அரவணைத்து போக முடியாத நீங்கள் மக்களிடையே எப்படி பணியாற்றப் போகிறீர்கள் என கண்டித்தும் இதுபோன்ற செயல்பாடுகள் தொடர்ந்தால் திமுக அரசின் திட்டங்கள் மக்களிடம் செல்ல முடியாது எனவும் ஸ்டாலின் அவரை கடுமையாக எச்சரித்துள்ளார். இத்தகைய தொடர் மாற்றங்களும் விலகல்களும் உள்ளக அதிருப்திகளும் திமுகவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி தலைமை மட்டத்திலேயே கவலைக்குரிய சூழ்நிலையை உருவாக்கியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன.